சினிமாவை தொடர்ந்து மாடலிங்கிலும் ஆர்வம் காட்டி வரும் மாளவிகா, ஹைதராபாத்தில் நடைபெற்ற அழகி போட்டி ஒன்றில் கவர்ச்சி உடையில் ரேம்ப் வாக் நடந்து சென்ற புகைப்படத்தை தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பகிர்ந்துள்ளார். நடிகை malavika mohanan ஃபேஷன் ஷோவில் ரேம்ப் வாக் நடத்திய புகைப்படம் சோசியல் மீடியாக்களில் தீயாக பரவி வைரலாகி வருகிறது. தென்னிந்தியாவில் தனக்கென மிக பெரிய இடத்தை உருவாக்கி வைத்துள்ள மாளவிகா, தற்போது ஹிந்தி மற்றும் தெலுங்கு சினிமாவில் அதிக ஆர்வம் காட்டி வருகிறார். திரைத்துறையில் அறிமுகமாகி குறுகிய காலத்தில் ஸ்டார் நடிகர்களுடன் ஜோடியாக நடித்து அசத்தியுள்ளார். தமிழில் மிகவும் குறைவான படங்களில் நடித்திருந்தாலும் மிக பெரிய ரசிகர்கள் கூட்டத்தை உருவாக்கி வைத்துள்ளார். சோசியல் மீடியாக்களில் செம ஆக்டிவாக இருந்து வரும் மாளவிகாவின் லேட்டஸ்ட் கிளாமர் கிளிக்ஸ் ரசிகர்களின் மனதை கொள்ளையடித்து இணையதளத்தில் வைரலாகி வருகிறார்.